சற்று முன் வெளியான தகவல், தனியார் வங்கிகளில் 1 லட்சம் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதை பற்றின உண்மையான விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள், அதாவது கூட்டுறவு வங்கியில் வைக்கப்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிச்சிருந்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி அவர்களும் கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரனுக்கு மிகாமல் உள்ள நகைக்கடன்கள் விரைவில் தள்ளுபடி செய்யப்படும், இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று உறுதியளிச்சிருந்தார். கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan அவர்கள் முந்தைய ஆட்சியில் நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் அதனை தீர ஆராய்ந்த பின்னரே இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அறிவிச்சிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா எதிர்க்கட்சியினர் இந்த நகைக்கடன் தள்ளுபடியிலிருந்து பின்வாங்குவதற்காக தான் நீங்கள் வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்தீர்கள் என்று கூறினார்கள். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின், நாங்கள் ஒருபோதும் தேர்தல் வாக்குறுதியிலிருந்து பின்வாங்க மாட்டோம். தமிழகத்தில் தற்போது நிதி நிலைமை மோசமாக இருப்பதால் அதனை விரைவில் சரி செய்து இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவோம் என்று கூறினார். இது மட்டும் இல்லாம இந்த நகைக்கடன் தள்ளுபடி பெறுவதற்கு பல நிபந்தனைகள் விதிச்சிருந்தாங்க. அதாவது கார் வைத்திருக்க கூடாது, அரசு ஊழியர்களாய் இருக்கக்கூடாது, வருமான வரி செலுத்துபவர்களாய் இருக்கக்கூடாது, கூட்டுறவு வங்கியில் பணிபுரியறவங்களா இருக்கக்கூடாது, அவர்களது உறவினர்களாகவும் இருக்கக்கூடாது, சொந்தமாக நிலம் வைத்திருக்க கூடாது, இதற்கு முன்னர் நகைக்கடன் தள்ளுபடி பெற்றவர்களாக இருக்கக்கூடாது. இதுபோல பல நிபந்தனைகள் அரசு தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தற்பொழுது தனியார் வங்கிகளிலும் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்று பல பேர் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. கொரோனாவால் பல மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தங்களது அன்றாட தேவைகளுக்கு தனியார் வங்கிகளில் நகைக்கடன் பெற்றுள்ளனர். இந்த தனியார் வங்கிகள் அதிக வட்டி வீதம் வசூலிக்கப்படுவதாகவும் இந்த வட்டியை பல மக்களால் செலுத்த இயலவில்லை என்று இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். குறைஞ்சது 1 லட்சம் வரையிலாவது இந்த தள்ளுபடி அளிக்க வேண்டும் என்று பல பேர் தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகள், அதாவது SBI bank, Indian bank, IOB bank, இந்த வங்கிகளிலும் 1 லட்சம் வரை தள்ளுபடி அளிக்க வேண்டும் என்று தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டுறவு வங்கியை காட்டிலும் பொதுத்துறை வங்கி அதிக வட்டி வசூலிக்கிறது. மேலும் தனியார் வங்கிகள் அனைத்தையும் விட அதிக வட்டி வசூலிக்கிறது. அதனால் குறைஞ்சது 1 லட்சம் வரையிலாவது இந்த தள்ளுபடி அளிக்க வேண்டும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொள்வார் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி மேலும் ஏதாவது தகவல் வந்தால் உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.